OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அந்த ராமன் உங்களை காக்கட்டும். உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களும் ஒரு பாடத்தையும் அனுபவத்தையும் புரிதலையும் ஏற்படுத்தவே நடக்கிறது. அதை ஏற்கவும் அதன்படி நடக்கவும் கடினமாக தான் இருக்கும். ஆனால் நல்லதை ஒருமுறை சுவாசித்தால் அது தரும் தென்றலை மனமாற நுகர்ந்தால் அது தரும் புத்துணர்வை அனுபவித்தால் நீங்கள் வாழ்க்கையின் உண்மையான தென்றலை உணர முடியும். நாம் உடம்பு சரியில்லை என்ற போது உட்கொள்ளும் மருந்து கசப்பாகத்தான் இருக்கும். கசப்பு என்று தெரிந்து அதை நல்லது என்று நினைத்து உட்கொண்டால் உடல்நிலை சரியாகும். அது தரும் கசப்புதான் உன் உடல்நிலையை குணப்படுத்த முடியும். உடல்நிலைக்கு மருந்து கசப்பாக இருக்கும் பொழுது வாழ்க்கைக்கு தேவையான உன் மனதிற்கு தேவையான விஷயங்களும் கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த நிதானம், பொறுமை, நம்பிக்கை இவை கசப்பல்ல. சில நிகழ்வுகள் உன் கோபத்தையும் மன வலிமையையும் சோதிக்கும் பொருட்டு அது கசப்பு போல உணர வைக்கும். சாதாரண சூழ்நிலையில் அதை உன்னால் உணர முடியாது. ஆனால் விதிவசத்தால் உனக்கு நிகழும் சூழ்நிலை இவை கசப்பான மருந்தாய் உட்கொள்ள வைக்கிறது. உனக்கு எப்போதும் என் துணை உண்டு. உன்னை என் கருவறையில் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு.
My child, you are worrying too much. Remember who I am. There is nothing too hard for me. You may not see it, but I have everything planned out for you. Trust me. நிச்சயமாக நல்லது நடக்கும். I don't care what other people say about you. You are next in line of a miracle. I know when to send exactly what you need. Don't give up now. Prepare for what you are asking for. It's coming and you deserve it. My Dwarakamai is very powerful. It has power to turn impossible into possible and possible into impossible. Everything happens here as per my wish. Trusting me is more powerful than searching for an answer. Because I am the answer. I will solve all your problems and deliver you the solution. Have Shraddha and Saburi, dear child. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டேதான் இருக்கிறேன். அதை நடத்தி கொடுக்கும்படி நீ வைத்த கோரிக்கையை நான் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறேன். It's my special characteristic that I always look to and provide for the welfare of those devotees who worship me wholeheartedly with their minds ever fixed on me. பொறு, உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்து விட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இச்சமாதியில் கால் வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான். நான் வருவேன், உனக்காக நான் வருவேன், கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதங்களை காண்பாய். I am ever living to help and guide all who come to me, who surrender to me, and who seek refuge in me. நான் உன்னிடம் கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் ஒன்றுதான். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? இருந்தால் நீ இவ்வளவு வருத்தப்பட மாட்டாய். Don't be disappointed with darkness. I will fill your life with light and there will be only happiness. Faith is thanking God for a miracle before it's happened. Sai will be there for you. Sai will make a way for you. Sai will wipe away your tears. Sai will be your bestest friend.
When you feel that nothing working for you, disappointment, and you start ignoring God. But still God holds you tightly because God knows that you are not ignoring Him intentionally. It's your present situation which makes you ignore God. God is very kind. He understands all the situation of all the devotee. வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும். எதையோ யோசித்தபடியே இருக்கிறாய். நான் சொல்வது அருள் வாக்கு அல்ல, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்திச் செல்வேன். என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை நீயும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறாய். உன் துயரங்கள் அகலப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே. எல்லாம் நன்றாக நடக்கும். நான் அதை நடத்தி காட்டுவேன். அனைத்தும் விலகப் போகிறது. பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். நான் இருக்கிறேன் நிழலாக. வஞ்சகம் செய்யாதவர் யார்? ஒருவரை காட்டு பார்க்கலாம். தவறு. வஞ்சகம் செய்யாதவர் எவரும் இல்லை. மனதை அலைப்பாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய்ய முற்படு. The pain will end. The tears will stop. The doors will open. This is my word. Don't give up. Everything you need for your destiny is within reach. Pray that God will open your eyes to opportunities, people and resources. உன் மனம் தள்ளாடிக் கொண்டிருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்து, கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கிறாய். மற்றவர்கள் எப்படி நடக்கிறார்கள் என்று உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறாய்.
மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய். உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்கும். உன்னை தேடி அனைத்தும் வரப்போகிறது. பெயர் புகழோடு வசதி வாய்ப்புகளோடு திகழப் போகிறாய். எதை பற்றியும் யோசிக்காதே. உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து இருக்கிறேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி நான் செய்வேன். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப்போகிறாய். இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். கலங்காதே, நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே. எப்போதும் என்னை நாடி வந்து நானே சகலமும் என்ற நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை ஒப்படைத்தாயோ அக்கணமே உன் பாவங்கள் மறைந்தது. இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் கர்ம வினை. இவை இரண்டும் தான் இன்று ஏற்பட்டுள்ள உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இவற்றில் இருந்து நீ மட்டுமல்ல, எவரும் தப்ப முடியாது. ஆனால் நீ என் பார்வைக்கு திரும்பியதால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து சிக்கல்களில் இருந்தும் உன்னை விடுவித்துக் கொண்டு வருகிறேன். உலகத்தில் என்ன மாறினாலும் தகன்றாலும் உன் தந்தை சாய்தேவா துவாரகமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விகளுக்கு நீ எந்த நேரத்தில் என் சாயப்பா என்று சொன்னாயோ அப்போது முதல் நீ முக்தி என்ற ஞானத்தின் மீது சவாரி செய்து கொண்டு இருக்கிறாய் என்று அர்த்தம்.
நீ ஜெயிக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள் உண்டு. அது உன் மனமும் புத்தியும் தான். இவற்றை ஜெயித்தால் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. என் குழந்தைகள் அனைவரின் இதயத்திலும் நான் இருக்கும்போது வழியில் நீ கதறும் ஓசைக்கு நான் எதிர்ஓசை கொடுத்து வலியை ஏற்கிறேன். உன் வலிகள் உன் துன்பங்கள் என்பது எனக்கானது என்றும் நீ மகிழ்வுடன் வாழத்தான் நான் ஆசைப்படுவேன். நீ எனது மசூதிக்குள் கால் எடுத்து வைப்பது எதை போன்றது என்று தெரியுமா? ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி கொடிகளை தொடுவது போன்றது. இந்த மசூதியில் கால் வைத்த உடனே இது உன்னை உடனே அரவணைத்து உனக்கு தேவையான அனைத்தையும் செய்ய ஆரம்பித்து விட்டது. இந்த மசூதியில் நீ கால் பதித்த உடனேயே உன் துன்பங்கள் அனைத்திற்கும் முடிவு வந்துவிட்டது. இங்கே எந்த கிரகத்திற்கு வாள் இருக்கிறது? இல்லை, எந்த கிரகத்திற்கும் வாள் கிடையாது. அவை செயலிழந்து விடுவதால் உனக்கு உடனே ஆரோக்கியமும் சேமமும் தாய் வீட்டு பரிசாக அளிக்கப்படுகிறது. மகனே, மகளே, எனது உதி மிகவும் சக்தி வாய்ந்தது. அது எனது யோக சக்தி என்பதை உணர்ந்து பயன்படுத்துபவர்களுக்கே பலன் தரும். உன்னை போல என்னையே சிந்தித்து எனக்காக தன்னையே அர்ப்பணித்து உண்மை அன்புடன் என்பால் லயமாகியவர்களுக்குத்தான் நான் பலன் தரக்கூடிய கற்பக தருவாக காமதேனுவாக இருக்கிறேன். மற்றவர்களுக்கு நான் ஒரு உதவாக்கரைதான். அர்ஜுனனிடம் அவன் தனது உறவுகளை எதிர்த்து போரிட தயங்கிய போது விஸ்வரூபத்தை காட்டி, இவர்களை நான் ஏற்கனவே கொன்றுவிட்டேன், கொன்றதைதான் நீ கொள்கிறாய் என்று விளக்கிச் சொல்லி அவனுக்கு விஷயத்தை புரிய வைத்தது போல்தான் நீ மலை போல நினைத்திருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன். எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தீர்ந்த பிரச்சனையை தீர வேண்டும் என தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கிறாய். இனி வரப்போவது எல்லாம் உனக்கு வசந்த காலங்கள். வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என யாரை எதிர்பார்த்திருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன்.
எல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்டைகளை போல குத்திக் கொண்டிருந்தவை. கண்களில் கைப்பிடி, அதாவது கண்களில் கைப்பிடி மண் விழுந்ததைப் போல உறுத்தி கொண்டிருந்தவை. இந்த காலங்கள் மாறிவிட்டன மகனே, மகளே. இனி உனக்கு வருவது எல்லாம் வசந்த காலங்களே. நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பலமுறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தேன். இக்கட்டான நேரங்களில் எல்லாம் உடன் இருந்து உன்னை காப்பாற்றினேன். நீ கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் பதில் குரல் கொடுத்தேன். உன் பிரச்சனைகள் ஒன்றும் உன்னை செய்துவிடப் போவதில்லை. பெரிய துன்பம் எதுவும் இனி உனக்கு வந்துவிடப் போவதும் இல்லை. விரைவில் நீ கேட்ட யாவற்றையும் என்னை நினைத்து கொண்டு மகிழ்ச்சியுடன் நிம்மதியுடன் அனுபவிக்க இருக்கிறாய். நிர்குண கடவுளேதான் சகுன உருவமான மற்ற கடவுள்களாகவும் மகான்களாகவும் பூமியில் தோன்றி மனிதனை மனிதனாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறேன். என்னை கடவுளாக பார்க்காமல் உன்னுடைய அப்பாவாக பார். உன்னுடைய அப்பாவாக என்னை நினைத்து என் மீது நம்பிக்கையும் பொறுமையையும் கொண்டவன் என் கருணைக்கு பாத்திரமாகி விடுவான். குழந்தை தாயை நம்புவது போல என் மீது பூரணமான நம்பிக்கை கொள்ளுங்கள். தேவையானதை என்னிடம் கேட்டால் அது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். தாயன்புக்கு ஈடேதும் இல்லை. நானும் தாயாக உலக உயிர்களின் மீது அன்பு காட்டி வருகிறேன். அது எப்படி நான் பெற்றெடுத்த பிள்ளை, என் பிள்ளை நீ, உன்னை விட்டு நான் எப்படி போவேன் என்று நீ எப்படி நினைக்கலாம்? உன்னை வலுப்படுத்தவே நான் வந்துள்ளேன். நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று. ஆனால் எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தான் நான் இருக்கிறேன், இருந்தேன், இருப்பேன். உன் உயிரின் அகண்டமாய் உன்னுடன் தான் நான் இருப்பேன். உனக்கான எல்லாம் நானே தருவேன். கொஞ்ச காலம் பொறுத்து கொண்டாய், இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்துக்கொள். கவலைப்படாமல் இரு. என்னை தாண்டி என்னை மீறி எதுவும் நடக்க விட மாட்டேன்.
உனது விதிக்கு உட்பட்டு விதி உன்னிடம் வரும்போது உன்னை லேசாக தொட்டு மட்டுமே பார்க்க முடியும். மற்றபடி உன்னை மிகவும் நெருங்க விடமாட்டேன். அப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு? கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். இறைவன் நிறைந்திருக்கும் வெட்ட வெளியே உண்மை. மற்றபடி நிரந்தரம் இல்லாத இந்த மாய உலகங்கள் எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் தொங்கவிடப்பட்டுள்ளத காரணம் நாம் இறைவனை படிப்படியாக அறியும் பொருட்டே. இந்த உலகங்களில் பல்வேறுபட்ட உயிரினங்கள் படைக்கப்பட்டு அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் இவ்வுலகில் பதிவு செய்யப்பட்டு அதற்கு ஏற்றவாறு அவை ஒவ்வொரு பிறவியிலும் பல்வேறுபட்ட உருவங்களுடன் பிறந்து அவரவர் வினைகளை அனுபவித்து இறைவனை உணர்ந்தவுடன் அவனுடன் இணைக்கப்படுவார். எனவே இப்போது உள்ள நம் உடம்பு மட்டுமே நம்முடையது. நம்மை சேர்ந்தவர்களுடையதுமாக எப்போதும் இருப்பது இல்லை. இப்பிறவியில் நம்முடன் இருப்பவர்கள் அடுத்த பிறவியில் வெவ்வேறு இடங்களில் கூட வெவ்வேறு நபர்களுடன் கூட இருப்பார்கள். அதை உணராதவர்கள் ஒவ்வொரு கெட்ட வினைகளுக்கும் பதில் வினைகளை செய்யாமல் இருக்க தெரியாமல் மற்றும் பொருத்தி இருக்க தெரியாமல் உடனே பதில் வினைகளை யோசிக்காமல் செய்து பாவ மூட்டைகளை அதிகரித்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த உலகங்களுடன் சேர்த்து அழிக்கப்பட்டு விடுவார். நான் என்ன கூறுகிறேன் என்றால், இதை உணராதவர்கள், அதாவது இந்த பிறவியில் உன்னுடன் இருந்தவர்கள் மற்றொரு பிறவியில் வேறு வேறு நபர்களுடன் கூட இருப்பார்கள். இதை உணராதவர்கள் ஒவ்வொரு கெட்ட வினைகளுக்கும் பதில் வினைகளை செய்யாமல் இருக்க தெரியாமல் மற்றும் பொறுத்திருக்க தெரியாமல் உடனே பதில் வினைகளை யோசிக்காமல் செய்த பாவ மூட்டைகளை அதிகரித்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த உலகத்துடன் சேர்த்து அழிக்கப்படுவார். மறுபடியும் இறைவனால் எல்லா உலகங்களும் உயிரினங்களும் மறுபடியும் புதியதாக தோற்றுவிக்கப்பட்டாலும் மறுபடியும் இந்த மாதிரி பொறுத்திருக்க தெரியாமல் உள்ள உயிரினங்கள் பிறகு மறுபடியும் இந்த உலகங்களுடன் சேர்த்து அழிக்கப்பட்டுவிடும். எனவே உலகத்தின் எதன் மீதும் அதிக ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரம் இல்லை.
இருக்கும் வரை நமக்கு கிடைக்கும் வரை அதை அனுபவி. மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தவறில்லை. உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள உறவுகள் மீது அதிக பற்று வைக்காமல் இறைவனிடம் நம்மை போலவே அவர்களையும் சேர்த்து வைக்க சிறுவயதில் இருந்தே பயிற்சி கொடுங்கள். அப்போது நீங்களும் உங்களை சேர்ந்தவர்களும் இறைவனுடன் விரைவில் ஐக்கியமாகி விடுவீர்கள். அப்படி முடியவில்லை என்றாலும் உன் வேண்டுதலால், உன் பொறுமை மற்றும் நம்பிக்கையால், எதிரிகளுக்கும் விட்டு கொடுக்கும் தன்மையால் ஒரு நாள் நிச்சயம் விடியும். உனக்கு தேவையானது எல்லாம் உன் வீடு தேடிதானே வந்தடையும். மற்றும் உன்னை புரிந்து கொண்டு உன்னை விட்டு பிரிந்த உறவுகள் கூட உன்னை தேடி ஓடி வரும். நீ காண்பது அனைத்தும் மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகம் ஆகும் அனைத்தும் மாயை. எதுவும் நிரந்தரம் இல்லை. இருந்தாலும் உன் விருப்பங்களை நான் பூர்த்தி செய்வேன். மேற் சொன்னவற்றை புரிந்து கொண்டு அவர்களிடம் நடந்து கொள். இந்த தருணத்தில் விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தேவையில்லை. நானே உன்னிடம் வர வைப்பேன். அவர்களை அப்போது ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் உள்ளது. அது இல்லை என்றால் உனக்கு நான் குருவாக இருப்பது அர்த்தம் இல்லாமல் போய்விடும். இறைவனால் படைக்கப்பட்ட உனக்கே பிறர் குற்றங்களை மன்னிக்கும் தன்மை இருக்கும் போது நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் உன் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக உனக்கும் உன்னை சேர்ந்தவர்களுக்கும் மன்னிக்கப்பட்டு அதனில் பெருமளவு நான் தாங்கிக் கொண்டு உங்களை அதில் இருந்து விடுவித்து உங்களை எனது பக்தனாக அழைத்து நிற்கிறேன். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். கலங்காதே. எனக்காக இன்னும் சற்று காத்திருங்கள். உங்களுக்கான நாளில் இருந்து அனைவர் முன்னிலையிலும் உங்களை வெறுத்தவர்கள் உட்பட இது எப்படி நடந்தது என்று அனைவரும் பிரமிப்படையும்படி அதிசயங்கள் அற்புதங்கள் ஒவ்வொன்றாக பெய்யென பெய்யும் மழையைப் போல் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். மற்றும் இறைவனிடம் நீங்கள் ஐக்கியமாகி விடுவீர்கள். ஏனெனில் பொறுத்தவர் பூமி ஆழ்வார் இல்லையா? இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
OM SAI RAM, Om Sairam, Om சாயிராம் அன்பே சாயிராம் பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.